ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லாகில் என்ன பார்க்க போறோம்னா ஈசா சிவன் டெம்பிள். நான் கோயம்புத்தூர் ஈசா சிவன் கோயில் போயிருந்தேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறப்போ நம்ம பேக் எல்லாத்தையும் இந்த மிஷினில் வச்சு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் புல்லக் கார்ட் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு பர்சனுக்கு டென் ருபீஸ். அதில் ஏறி நம்ம சுற்றி பார்க்கலாம். பை சைக்கிள்லையும் போகலாம். உள்ளே நுழையும் போதே அந்த வெள்ளையங்கிரி மலை சாரல் நம்மளை நல்லா அழகாக அப்படியே ஒரு இயற்கை தோற்றத்தோட வரவேற்றுச்சு. அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான பாஸ் எடுத்திருந்தோம். மேக்ஸிமம் அங்கே வந்து வெளிநாட்டுக்காரங்க தான் அந்த பாஸ் வந்து நமக்கு அரைவல் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பாஸ் எடுத்ததுக்கு அப்புறமா நாங்கள் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோம். என்ட்ரன்ஸ் ஆகும்போது தீபத்தை வச்சு நல்லா ஒரு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சூரிய குண்ட தீர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்த்தம். அந்த தீர்த்தத்தில் வந்து நீராடுறதுக்கு வந்து பெர் பர்சனுக்கு வந்து தேர்ட்டி தேர்ட்டி ருபீஸ். அவங்க கொடுக்குற ட்ரெஸ்ஸை வியர் பண்ணிட்டு நம்ம நீராடணும். அதுக்கப்புறமா நம்ம உள்ள நுழையும் போது அங்கே உள்ள இயற்கை சூழல்களை பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. தாமரை குளம், அந்த தாமரை குளம் இது மாதிரி தாமரை குளம் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. நீட்டாக ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. உள்ள அழகழகாக தாமரை பூக்கள் இருந்துச்சு. அதை நம்ம எதுவுமே டச் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா உள்ள ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறப்போ ஒரு இரும்பு பாலம், அந்த பாலத்தை கடந்து தான் நம்ம சிவனை பார்க்கறதுக்கு போக முடியும். அங்கே தங்கியிருந்த விடுதியில் வந்து நம்மளோட செப்பல்ஸ் அலோடு கிடையாது. அங்கே கொடுத்துருப்பாங்க, அந்த செப்பல்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள எல்லா பிளேஸுமே க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்துச்சு. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இடம். அங்கே சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட எங்களுக்கு அவங்க தான் கொடுத்தாங்க. நீட்டாக பிளேட்டை நம்ம தான் க்ளீன் பண்ணுறது. நம்ம வாலண்டியர் அங்கே போயிருந்தனால பிளேட்டை க்ளீன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா லைனில் நிற்கணும். அவங்க சொல்கிற டைமுக்கு தான் அங்கே ஃபுட்டு நமக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அவங்க கொடுக்குற ஃபுட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு ஃப்ரூட் இருக்கும். அப்புறம் வேர்க்கடலை வந்து கண்டிப்பாக இருக்கும் மூணு வேளையுமே. அங்கே விளையிற காய்கறிகளை வச்சு நமக்கு வந்து ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக போகிறதுக்கு அங்கே சைக்கிள் வசதிகளும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.